Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆறு கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த கன்றுகள் எல்லாமே பத்து மாதத்து கன்றுங்க. நல்லா தரமாக இருக்குது. கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. அதே மாதிரி நல்ல கலர் விழுந்திருக்குங்க. கச்சப் கன்றும் இருக்குது, அதே மாதிரி செவலை நிற கன்றுகளும் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா கன்றுகளுமே நல்ல தரமாக சுழி சுத்தமாக இருக்குது. அதே மாதிரி இந்த கன்றுகளுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது மார்க்கெட் வேல்யூ எழுபதாயிரம் ரூபா வருது. மாட்டு வியாபாரி ராஜா அவர்கள் வீட்டில் விற்பனை செய்கிறதுனால அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்றாருங்க. ஏன்னா வண்டி வாடகை, அவர் போக்குவரத்து செலவு, இதெல்லாம் சேர்த்து எழுபதனாயிரம் ரூபா வருது. அது இல்லாத வீட்டிலேயே வந்து நீங்கள் வாங்கும்போது அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கே தந்துடுறதா சொல்லி சொல்லியிருக்காருங்க. நல்ல தரமாக இருக்குது. இந்த கச்சப் கன்றெல்லாம் பாருங்கள், நல்ல நெட்டு வாட்டமாக நல்ல முக லட்சணமாக இருக்குது. நல்ல கலர் இருந்திருக்குங்க. அதேமாதிரி இந்த ஜெர்சி கன்றும் பாருங்கள், நல்ல முக லட்சணமாக இருக்குது. கன்றுகள் பாருங்கள் எந்த அளவுக்கு நெட்டு வாட்டமாக இருக்குன்னு சொல்லி. அதாவது நல்லா வளர்ப்புக்கு தகுந்த கன்றுகள் தான் இந்த ஆறு கன்றுகளுமே. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் டவுட்டே இல்லை. அவ்வளோ லட்சணமாக நல்லா தரமான கன்றுகள், சுழி சுத்தமான கன்றுகள். நீங்கள் எந்த கிளைமேட்டுக்கு வேணாலும் இந்த கன்றுகள் ஒத்து வரும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா தரமாக இருக்குது. அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருக்குதா, நீங்கள் நேரில் வந்து பார்த்து பேசி வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்காங்க. சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து எடப்பாடி செல்லும் வழியில் மகுடஞ்சாவடிக்கு அருகாமையில் அழகப்பம் புதுப்பாளையம் புதூரில் தான் இருக்குது. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நன்றி, வணக்கம்.